Hello friends, welcome to my channel exclusive love episode eleven. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் லெவன் பார்க்கலாமா? எபிசோட் லெவன் ஸ்டார்ட் ஆகும்போதே அப்படியே எல்லாரும் ட்ரிங்க் பண்ணுற மாதிரி ஒரு அழகான பாரை காட்டுறாங்க. எல்லாரும் மாற்றி மாற்றி ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இது என்னன்னு பார்த்தா நம்ம டூசிங்கோட பேச்சுலர் பார்ட்டி. எல்லாருமே அங்கே இருக்காங்க. நம்ம இங்கு பையனும் இருக்கான். அவனுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க, ஏன்டா அவன் மூஞ்சி இப்படி இருக்குன்னு வாங்கிட்டு கேட்குறான். டூ என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டான், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினச்சவன் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறான். என் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, நான் மீட் பண்ணுறவங்க எல்லாமே பிரச்சனை தான் பண்ணுறாங்க, நான் எப்படிடா சந்தோஷமாக இருக்க முடியும்னு வாங்க கேட்குறான். அப்படியே ஒரு மாதிரி இருக்குது எங்களுக்கு. நீ ஏன்டா இதை பற்றிலாம் யோசிக்கிறேன்னு சொல்ல, நீ சந்தோஷமாக இருக்கியா, இன்னைக்கு டூசிங்க்கு மேரேஜ் ஆக போகுது, நீ ஏன்டா இந்த மாதிரி ஹாப்பியாக இருக்க மாதிரி நடிக்கிறங்கிற மாதிரி வாங்க கேட்க, பரவாயில்லடா ஒன்றும் இல்லை, அவனோட வெட்டிங் ப்ரிப்பேர் பண்ணுறக்காக எல்லாமே நான் பண்ணேன், இன்றைக்கி ஃபேர்வெல் டே மாதிரி அப்படியே முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன், பரவாயில்ல விடு, இது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், என்னோடய ஃபீலிங்ஸை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்ல முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணால் நீ விட்டுருவியாடா அப்படிங்கிற மாதிரி வாங்க கேட்குறான். நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணுவேன். ஃபைனலி அவன் ஃபேமிலி அவனுக்காக என்ன சூஸ் பண்ணாங்களோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை அவன் ஃபாலோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பார்த்துட்ருக்கான். நான் அவனுக்கு என்னோடய பெஸ்ட் விஷஸை சொல்லிவிட்டு இங்கேருந்து போயிடுவேன், அவன்கிட்ட குட் பை சொல்லிட்டு கிளம்பிடுவேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதிரி அழுகிற மாதிரி இருக்கான். வாங்க ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, ப்ராப்பரான ஒரு ஃபேர்வெலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றியாடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். உனக்கு ஒன்று தெரியுமாடா, ஃபுனரல் டைரக்டர்லாம் இப்படி தாண்டா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, என்னடா அப்படிங்கிற மாதிரி திரும்புகிறான். ஒன்றும் இல்லை சும்மா சொன்னேன், வா இங்கே அப்படின்னு சொல்லி டூசிங்கை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் போகிறாங்க. டூசிங் அங்கே மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு எல்லாரும் இன்வைட் பண்ணிட்டு எல்லாருக்கும் ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் வராங்க. வாவ் ஹாப்பியாக இருக்குடா, நம்ம மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ட்ரிங்க் பண்ணி எவ்வளோ நாளாச்சு, உனக்கு வேற வெட்டிங்கு, ஸோ ஒன்றா ட்ரிங்க் பண்ணால் நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, ஏய் இது பேச்சுலர் பார்ட்டி, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணிடாதீங்கன்னு சொல்ல, இது என்னோட ஃபேர்வெல் பார்ட்டி, ஸோ நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க சொல்கிறான். மூணு பேரும் குடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க ஒரு மாதிரி இருக்குது, நம்ம ஏதாவது விளையாண்டா நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, வாங் என்ன பண்ணுற சொல்லுன்னு சொல்ல, டேய் வேணாண்டா ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்டுறாதன்னு டூசிங் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கேம்னு சொல்லு. அவன் கண்ணு முன்னாடி நிறைய ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து வைக்கிறான். என் கையில் ஒரு ஸ்நாக் இருக்குது, இதை சாப்பிடணும், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த சைடு அந்த சைடுன்னு ஒரே ஒரு ரூல்ஸு, மூணு சென்டிமீட்டர் லெஃப்டார் அளவுக்கு இதை யார் சாப்பிட்றீங்களோ அவர் தான் வின் பண்ணது. அப்புறம் தோற்று போனவங்களுக்கான பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா, இந்த ட்ரிங்க் ஃபுல்லாக குடிக்கணும், ஓகேவான்னு சொல்லி கேட்க, அடப்பாவி இவ்வளோ ட்ரிங்காங்கிற மாதிரி டூசிங் பார்த்துட்டே இருக்கான். புடி புடி கேம் ஆரம்பிக்கலான்னு சொல்ல எல்லாரும் ஹாப்பியாக பார்த்துட்டு இருக்காங்க. புடிடான்னு சொல்லி இங்கோட வாயில வைக்க, இங்க அப்படியே திரும்பி டூசிங்கை பார்க்குறான். அவனும் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகேவா ஆரம்பிச்சிடலாம் கேமுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு கார்னரை அப்படியே மெல்ல மெல்ல கடிச்சிட்டே வந்துட்டே இருக்க, ஃபைனலி டூசிங்க்கு கிட்ட வரும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே டக்குன்னு நகர்ந்துட்டான். அப்புறம் நம்ம இங்கு பையன் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே அவனை பார்த்துட்டே இருக்க, விடுறா தோத்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சரி நானே ட்ரிங்க் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரிங்க் பண்ண போகிறான். இல்லை இல்லை நானும் தான் நானும் ட்ரிங்க் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவனும் ட்ரிங்க் பண்ணுறான். இங்கும் ஒரு பக்கம் டூசிங் ஒரு பக்கம்னு மாற்றி மாற்றி அந்த கிட்டார் மாதிரி இருக்க ஷேப்பில் நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் குடிச்சிட்டே இருக்காங்க. சீக்கிரம்டா யார் ஃபர்ஸ்ட் குடிக்கிறேன்னு பார்க்கல, குடிங்க குடிங்க குடிங்கன்னு சொல்லி பின்னாடி இருக்க எல்லாரும் பேசிகிட்டே இருக்க ஒரு வழியாக கேமை முடிச்சுட்டு சரி நான் போயிட்டு வரேன்னு வாங்க அப்படியே பார்க்குறான். ஹாப்பியாக இருக்குடா இன்னைக்குன்னு சொல்ல, ஏய் பேச்சுலர் பார்ட்டி ஃபுல்லாகவே நீ தான் கெடுத்துட்ட, ம் என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்குன்னு ஒரு டர்ன் வரும்ல அன்னைக்கு வச்சுக்கிறேன்னு டூசிங் சொல்கிறான். வாங்கதுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்க, நீ சொல்கிறது கரெக்ட் தாண்டா அப்படிங்கிற மாதிரி இங்கோ டூசிங்கும் எப்பயும் போல் ஹாப்பியாக அப்படி இப்படி பண்ணுவானுங்களே அந்த மாதிரி கையில் அப்படியே ஷூட் பண்ணிட்டு இருக்க, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா, எப்பயுமே நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தாண்டா இருப்பீங்க, நான் உங்களை மீட் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு, உங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஸோ என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நான் போயிட்டு வரேன்னு அந்த பக்கம் போகிறான். ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணனால டீ எடுத்து ரெடி பண்ணி கொடுக்குறான் டோசிங்க்கு. இங்கு நான் டீ குடிச்சிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் இரு, நீ போதான் போறியா, உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி டூசிங்கை பார்த்து கேட்க டூசிங் எதுவுமே பேசல. வேணாண்டா என்னோட ரிலேஷன்ஷிப் ஆக கூட அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் இங்கே பார்த்துட்டே டூசிங் எதுவுமே பேசாமல் அப்படின்னு நின்றுட்டே இருக்க கையை விடுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு எங்களுக்கு, நில்லுடான்னு சொல்லி டோர் கிட்ட போனவன ஒரே ஒரு டைம் கடைசி எனக்கு ஒரு குட் பை சொல்லணும்ல, இன்னைக்கு நைட்டோட எல்லா தப்பையுமே இதோட முடிச்சுக்கலாம், நான் தப்பு பண்ணிட்டேன் தான், இது எல்லாமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே போயிடுச்சு, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது இன்னைக்கு நைட்டோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, அடுத்தவங்கள பற்றி யோசிக்காத, என்னோட ஹார்ட் என்ன சொல்லுதோ என்னோட மனசு உன்னோட மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் பண்ணலாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. நீ எப்படி எதனால சந்தோஷமா இருக்க, உன்னோட உண்மையான சந்தோஷம் எதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே டூசிங்க்கு அவன் கிஸ் பண்ணுறான். வேணாம் விடுறான்னு சொல்லி தட்டி விட அவன் கையை செவுத்து மேலே வச்சுட்டு இவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்புறம் கிஸ் ஆரம்பிச்சா சும்மா இருப்பாரா நம்ம டூசிங் பையன், ஏற்கனவே சாருக்கு வேற இவன் மேலே ஃபீலிங்ஸ் ஆல்ரெடி இருக்கு. ஸோ அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் பண்ணுறது அப்படியே கவுச்சுக்குள்ளே போக அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அழகாக ஒரு மேட்ரு, ரெண்டு பேரும் அப்படியே இன்டிமேட்டாக இருக்காங்க. ஆக்சுவலி நான் கூட எதிர்பார்க்கல, ஃபர்ஸ்ட் கப்பலை விட செகண்ட் கப்பல் எப்பயுமே ஸ்பீடாக இருக்கும். அதுவும் இவங்க கடைசியாக ப்ரப்போஸ் பண்ணால் கூட அவ்வளோதான் ஆச்சுருக்குன்னு நினச்சேன். பட் எல்லாத்தையுமே ஒரே நைட்லேயே முடிச்சிட்டானுங்க. செம்ம ரொமான்ஸ். இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அதை போட்டால் மாட்டிடுவேன், நான் போட முடியாது. ஸோ அதனால் அன்கட் வெர்ஷனில் டெலிகிராமில் இருக்குது, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. அப்புறம் இயானை தான் காட்டுறாங்க. வாங்குக்கு கண்டினியூவாக கால் பண்ணி பார்க்குறான் போல். வாங் ஃபோனே எடுக்கவே இல்லை. ஃபோனை பார்த்துட்டே அப்படியே வந்துட்டே இருக்கான். ஏன் கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்க ஆப்போசிட்டில் பார்த்தா அங்கேருந்து நம்ம சார் டூ அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் என்ன பார்த்தோன்னே, என்னாச்சு, நீ தானே அந்த மெசேஜ் அனுப்புன, அதாவது அவன் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வாங்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது நீ தான் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி டூ கேட்குறான். எனக்கு அப்போவே தெரியும்டா நீ இதை பப்ளிக்கில் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு நினைப்பேன்னு, நான் இது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். நான் ஆல்ரெடி எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டேன், எனக்கு புரியுது. நீ ட்ரைனிங் கம்பெனிக்கு அன்னைக்கு வந்த, அப்போ நான் பேசிகிட்டு இருந்ததை நீ கேட்ட, கரெக்டா? நீ தான் இதெல்லாம் பண்ண, கோஇன்சிடெண்ட்டாக இதெல்லாம் நடக்கலை, வேணும்னு தான் இதெல்லாம் நடந்திருக்கு, கரெக்டா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எல்லாம் கரெக்டு தான், நான் தான் அந்த மெசேஜ் பண்ணேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம வாங்க கூட்டிகிட்டு அந்த கம்பெனிக்கு போயிருப்பான்ல, அப்போ அண்ணாவும் இவனும் ஒரு டைம் தனியாக நின்று பேசியிருப்பாங்க. வாங்க அவனை பார்த்துட்டு நீ அந்த பக்கம் போ, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவன் அந்த பக்கம் போயிருப்பான். இப்போ பேசினதை வந்து கேட்டிருப்பான் இவன். ஸோ நான் தான் கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், அதாவது உன் மேலே அவன் எப்படியாவது வெறுப்பு வரணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்ல, உனக்கு அது தெரியும்னு எனக்கு தெரியும்டா அப்பவே, ஆனால் இதை நீ கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்னு நினச்சேன், இவ்வளோ நாளுக்கு அப்புறமா இதை நீ சொல்லியிருக்கனா வேணும்னு தானே பண்ண. ஆமாம் நான் வேணும்னு தான் பண்ணேன், ஏன்னா நீ வாங்க ஹர்ட் பண்ணிகிட்டே இருப்ப, உன்னை அவன் ஃபுல்லாக வெறுக்கணும், அதுக்காக தான் இதை பண்ணேன். ஸோ அவன் உன் மேலே கோவப்படணும்ல, அதுக்காக தான். நீ அவனை எப்பயுமே நல்லபடியாக நடந்த நடத்தினதே இல்லை, என்ன சொல்கிற, நீ லூசு மாதிரி பேசுகிற, என்கிட்டேருந்து அவனை பிரிக்கணும், என்கிட்ட அவன் க்ளோஸாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக தானே இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே க்ளோஸாக பக்கத்தில் போக மூஞ்சிலே ஒரு குத்து விட்டுட்டு இன்னுக்கு டென்ஷனாக இருக்குது. ஆமாடா இந்த கம்பெனியை உருவாக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் வாங்க அன்னைக்கு வந்தான், உன்னை பார்க்கலேன்னு அவன் கஷ்டப்பட்டான், ஆனால் நீ அவன் பக்கத்தில் வரவே இல்லை, அவனை என்னன்னு கூட கேட்கல, கம்பெனியை வேணாம் அவனும் வேணான்னு சொல்லி போயிட்டு அவன் முன்னாடி நீ வரவே இல்லைல்ல, அதுக்கு தான் அதுதான்டா எனக்கு டென்ஷன் ஆச்சு. ஏன் திருப்பி அடிக்க மாட்டியா, அடிடாங்கிற மாதிரி டென்ஷனாக பார்த்துட்டே இருக்க அவன் அமைதியாக இருக்கான். ஒரு பக்கம் வாங் வாங்க அப்படி நடந்து போயிட்டே இருக்க பின்னாடி யாரோ அவனை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல். திரும்பி பார்த்தா அவங்க அப்படியே திரும்ப வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, இதுக்கு மேலே நின்னோம்னா நம்மளை கடத்திட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி செம்ம பயமாக இருக்குது வாங்குக்கு. வேக வேகமாக ஓடலான்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்க ஆப்போசிட்ல பார்த்தா அங்கே ஜி வந்துட்டு இருக்கான். டே வாங்க இங்கே என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, ஏ ஜி நீயாடா அது வந்து அப்படின்னு சொல்ல, உன்னை தான் பார்த்துட்டு இருந்தேன், நானும் ரொம்ப நேரம் உன்னை தேடிட்டு இருந்தேன், ஏ எனக்கு பயமா இருக்குடா, என்ன சொல்ல எதுக்குடா என்னை தேடிட்டு இருந்த அப்படின்னு சொல்ல, சேம் டைம் அடுத்து இங்கே காட்டுறாங்க, நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், உன்னை வேணும்னு அவன்கிட்ட இருந்து பிரிக்க தாண்டா எல்லாமே நான் பண்ணேன்னு இன்னும் சொல்கிறான். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் தப்பாக தாண்டா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் உன்னை, இப்போதான் புரியுது. நான் அவன்கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு நினச்சேன், இதுலேருந்து ஓடி போகணும்னு நினச்சேன், உண்மை எதுவோ அது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வாங்க பக்கத்தில் வேணாம், அவனை ஹர்ட் பண்ண வேணாம், அவனை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, அது எல்லாமே என்னோட தப்பு தான், நான் தான் அவனை கஷ்டப்படுத்துகிறேன். இந்த மூணு மாசமா நான் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தேன்னு தான் எல்லாருமே நினச்சாங்க, ஆனால் அப்படி இல்லை, ஆக்சுவலி எனக்கு தான் அவன் ட்ரைனிங் கொடுத்த மாதிரி இருக்குது, எனக்கு தான் அவன் ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்தான், அவன் கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாமே எனக்கு புரியுது. என்னை என்கரேஜ் பண்ணான், என்னை கம்ஃபர்ட் பண்ணான், என் பக்கத்தில் தேவையான இடத்துல அவன் இருந்தான். நான் அவனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக என்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் கூட நான் நல்லா இருப்பேன்னு. ஸோ ப்ரெசண்ட்டு மட்டும்தான் அவன் கூட நான் பார்ப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, அந்த மசாஜ் பண்ணப்ப டூ அப்படி இவனை ஹக் பண்ணுவான்ல, அந்த டைமு ரெண்டு பேரும் பேசினதை காட்டுறாங்க. நீ திரும்ப வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லி வாங்க சொல்ல இவன் அவனை ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பான். ஸோ அந்த மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க இது எல்லாத்தையும் கேட்கும்போது செம்ம டென்ஷனாக இருக்குது இன்னுக்கு. ஸோ நீ என்ன செய்கிற, என்ன பண்ணலான்ட்டு இருக்க, நீ அவனை விட்டு தர மாட்ட அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்கிற மாதிரி டூ அவனை பார்த்துட்டே இருக்க இன்னுக்கு செம்ம கடுப்பாக வேற இருக்குது. அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஏய் என்னடா சொல்கிற, எனக்கு மெசேஜ் பண்ணது எல்லாமே அந்த இன்னு தானா அப்படின்னு சொல்லி ஜி கிட்ட கேட்க ஆமான்னு வாங்கிட்டு அவன் சொல்லிட்டு இருக்க, அட பாவி ஏன்டா இதெல்லாம் இப்படி நடந்தது, இரு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்க போறாங்க, நான் முதல்ல போறேன்னு சொல்ல, டே டூ கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிடாதடா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி ஜி சொல்ல நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி வேக வேகமா வான் அப்படியே ஓடி வரான். அவன் கண்ணு முன்னாடி ஒரு கார் வந்து நிற்குது. கார்ல இருந்து ஒருத்தன் இறங்கி அப்படியே ஒரு சாக்கு பைய போட்டு அவனை தூக்கிட்டு போறாங்க. விடு விடுன்னு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க ஜி அப்பதான் திரும்பி பாக்குறேன், இந்த மாதிரி வாங்க கடத்திட்டு போறது. ஏ வாங்க சார் நில்லுடா நில்லுடா, ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி செம பயமா இருக்கு இவனுக்கு. சரி ஓகே டூக்கு அது கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலான்னு டூக்கு கால் பண்ண டூ அவன் ஃபோனை அட்டன் பண்ணுறான். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்ல அவன் என்ன சொன்னான்னு தெரியல, இருடா இப்பயே நான் வந்துடுறேன், முதல்ல போலீஸ் கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அந்த பக்கம் போக ஏய் நில்லு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி இன்னும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே காரில் போயிட்டு இருக்காங்க போல. ஒரு வழியா வாங்க கடத்திட்டு வந்தவங்க விட்றா விட்றான்னு வாங்க கத்த இவங்க எல்லாம் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் புலம்பிட்டே வந்துட்டு இருக்கான். ஏண்டா அவன் எங்க இருக்கான், யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா, நமக்கு எதிரி ஒருத்தர் இருக்கான்ல அவன் தாண்டா காலையில ஃப்ளவர் அனுப்பியிருந்தான், அவனாலதான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கா. என்ன நீ கொஞ்சம் வாயை மூடிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்ல அது வந்து அவன் இடம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான். இன்னும் டென்ஷனா இருக்கு டூக்கு. நீ அமைதியா வா அப்படிங்கிற மாதிரி கடுப்பா கத்திட்டு அப்படியே கார் ஓட்டிட்டு வந்துட்டே இருக்கான். ஒரு வழியா வாங்க கடத்திட்டு வந்தவங்க கார் ஒரு இடத்துல நிக்குது. அப்படியே அவனை அங்கிருந்து வெளியே தூக்கிட்டு போக கையில போட்டிருக்க பிரேஸ்லெட்டு கீழே விழுக என்னை விடுறா விடுறான்னு சொல்லி இவன் கத்திட்டே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கான். பிரேஸ்லெட் அப்படியே கீழே விழுக அதை ஃபோக்கஸ் பண்ணி காட்ட சேம் டைம் அடுத்து இங்கே கில்மா பண்ணிட்டு இருந்தானுங்கல்ல அந்த கில்மா சீனை தான் காட்டுறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எந்திச்சது நம்ம இங்கு பையன் தான். இங்கு பையன் எந்திரிச்சோடனே அங்கே இருக்க டூசிங்கை பார்த்தோன்னே சாருக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். எல்லாத்தையும் முடிச்சாச்சு, ஸோ எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சதுப்பா அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு ஹாப்பியாக ஃபீலிங்கில் அவனுக்கு நெத்தியில் ஒரு கிஸ்ஸு கன்னத்தில் ஒரு கிஸ்ஸுன்னு அப்படியே க்யூட்டாக கிஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்க வேக வேகமாக ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு டோர் ஓப்பன் பண்ணுறக்காக சார் போகிறாரு. ஃபஸ்ட்டு இங்கே தான் போகிறான். டோர் ஓப்பன் பண்ணனே செம்ம ஷாக்கு, டூசிங் இங்கே இருக்கானான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வரா அந்த பொண்ணு. அது வந்து நீ வந்துட்டியா யாங் அது வந்துன்னு சொல்ல ரெண்டு பேரையும் ஒரு செகண்ட் முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு அப்படியே யாங் சிரிக்கிறா. நேற்று நைட் ரெண்டு பேருக்கு செம்ம ஃபன்னு போல இருக்குன்னு சொல்ல ஈங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. டூசிங்கை பார்த்துட்டே இருக்க சொல்லுடா சொல்லுன்னு சொல்ல, அது வந்து இதெல்லாம் என்னோட தப்பு தான், நானே உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி டூசிங் சொல்கிறான். முறைச்சிக்கிட்டே அந்த பொண்ணு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க மூணு பேரும். நானே அது வந்து உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நேற்று நைட் நடந்தது வேணும்னு நடந்தது கிடையாது, அது சாரி, எனக்கு ரொம்ப நாளாக டூசிங்கை பிடிச்சிருந்தது, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொல்லாமே விட்டுட்டேன்னு சொல்லி இங்கே ஆரம்பிக்கிறான். இப்போ தான் புரியுது, என்னால் அவனை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே முடியாது. எனக்கு தெரியும் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஆல்ரெடி உங்கள் ரெண்டு பேர் ஃபேமிலியும் சேர்ந்து தான் இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணாங்கன்னு. பட் நீ புரிஞ்சுக்கோ, என்னால் முடியாது, என்னால் இது விட்டுட்டு இருக்க முடியாது, ஐம் சாரின்னு சொல்ல, போது போது நிறுத்து நிறுத்து, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது உண்மைதான், பட் அது டூசிங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. என்னதுன்னு ஷாக்காக இங்கு பார்க்க டூசிங் அப்படியே திரும்பிட்டான். ஆக்சுவலி அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சுல்ல, பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அங்கே விவின்னு ஒரு க்யூட்டான பொண்ணு இருந்தால அந்த பொண்ணை இவ பார்த்ததே சரியில்லைன்னு அந்த எபிசோட்லேயே நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி அதுதான் நடந்தது. இந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, நான் அந்த விவியை தான் லவ் பண்ணுறேன், அவகிட்ட பேசலான்னா அவள் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. என் ஃபேமிலியில் இருக்கவங்க சேர்ந்தான் பிளைண்ட் டேட்டுக்கே என்ன அரேஞ்ச் பண்ணாங்க, அப்போவாது ஒத்துக்குவான்னு பார்த்தா அவள் சொல்லவே மாட்டேங்கிறான்னு சொல்ல, ஆ அப்படியா, ஸோ ஸோ நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், எப்படியாவது அவள் மனசில் இருக்கிறத அவள் என்கிட்ட சொல்லுவா, அவள் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரியல, அவள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, அவள் என்னை ஃப்ரெண்டாக மட்டும் தான் பார்க்குறேன்னு சொல்கிறா, அவள் மனசில் இருக்கிறது வெளியே வரணும்னா அதுக்கு இந்த கல்யாணம் ஒரு சின்ன ட்ராமா மாதிரி, ப்ளீஸ் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், நீ மட்டும் இதில் ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக இந்த பிளான் சக்ஸஸ் ஆயிரும்னு சொல்லி டூசிங் கிட்ட அந்த பொண்ணு பேசியிருக்க. டூசிங் ஓகே சொல்லியிருப்பான். அது எனக்கு தெரியும் உனக்கு என்ன பிடிக்கும்னு, பட்டு அது கேட்டோன்னே எனக்கும் ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் அப்படின்னு சொல்ல, சரி இப்போ என்னாச்சு, அந்த விவி என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி இங்கே கேட்க, நேற்று பேச்சுலர் பார்ட்டியில் அவளே அவன் மனசில் இருக்கிறதை என்கிட்ட சொல்லி ஓகே சொல்லிட்டா. ஒரு வழியாக இந்த வெட்டிங்கை கேன்சல் பண்ணியாச்சு, இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் ஏற்றுக்கிறேன், ஆக்சுவலி எல்லாத்தையும் நானே பே பண்ணிக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரியான அந்த பொண்ணு கேட்க, என்னோட எக்ஸ் ஃபியான்சே பரவாயில்ல விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சிரிச்சுட்டே டூசிங் சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ரெண்டு பேரும் எப்படியோ கேம் விளாண்டுட்டீங்களங்கிற மாதிரி இங்கே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க, சரி சரி விடு விடு, ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்திட்டேன், இப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது, சரி சரி விடுங்க விடுங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டா. இவங்க ரெண்டு பேருக்கும் செம்ம காமெடியாக இருக்குது. உடனே அப்படியே அந்த இங்கு பையன் டூசிங்கை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு, திரும்புடா இங்க, நீ தானே இதுக்கெல்லாம் காரணம், ஏண்டா ஆல்ரெடி இந்த என்கேஜ்மெண்ட்டை பிரேக்கப் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட ஏன்டா சொல்லலை? ஏ நான் வந்து சொல்லலாம்னு தான் நினச்சேன், அதுக்கப்புறம் நீயே உன் மனசில் இருக்கதை என்கிட்ட வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ தாண்டா புரியுது, நான் சொன்னா நீ அப்போ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருந்தா அதான் பேசாமல் இருந்தேன், ஒரு வழியா ஹாப்பி ஆயிடுச்சுடான்னு சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே எல்லாம் அவங்க கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா நம்ம செகண்ட் பேரு மேட்ரையும் முடிச்சிட்டாங்க, ப்ரப்போஸையும் பண்ணியாச்சு, அவங்களோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இங்கே காட்டுறாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் லீடு தான் அந்த பிரேஸ்லெட் கீழே விழுந்ததுல அந்த இடத்துக்கு டூவும் அந்த இன்ன பையனும் வந்தாச்சு. ஏய் பிரேஸ்லெட் இங்கே இருக்கு, இது வாங்கோட பிரேஸ்லெட் தான், அவன் உள்ளதான் இருப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வராங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு பழைய குடோன் மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு இடம் மாதிரி இருக்கு.
அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரி உள்ளதான் அவன் இருப்பான்னு நினைக்கிறேன், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்தா அங்கே நம்ம சார் வாங்க நல்லா கட்டி போட்டு மூஞ்சியெல்லாம் தெரியாதபடி அப்படியே கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கேருந்து ஒருத்தன் சாப்பாடு வாங்கிட்டு வரான். இந்தா இதில் சாப்பாடு இருக்குது, சீக்கிரம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே வச்சுட்டு பாஸ் நம்மளை வர சொன்னாங்க வா போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ரூம்லேருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ நம்ம டூ பையனுக்கு தெரிஞ்சிருச்சு வாங்க தான் அங்கே கடத்தி வச்சிருக்காங்கன்னு. உடனே அவன் ஜிக்கு ஃபோன் பண்ணி இந்த லொக்கேஷனை போலீஸ்க்கு அனுப்பு, போலீஸ் உடனே இங்கே வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு சரி அங்கே போய் எப்படியாவது அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லி போய் பார்த்தா அங்கே மூஞ்சியை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த வாங்க அங்கே நின்றுட்டு இருக்கான். நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பார்க்கவும் அவனுக்கு செம ஹாப்பியாக இருக்குது. குள்ள அங்கே எல்லாரும் வர செம்ம சண்டை அங்கே போய்கிட்டு இருக்கு. நீங்கள் முதல்ல போங்கன்னு சொல்ல, இல்லை வாங்க நீ அங்கே இரு நான் வரேன்னு சொல்லி டூ ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்காங்க. அவனை கையை கட்டியிருக்கல அப்படியே வாங்க கீழே விழுந்திருக்கான். நீங்கள் ரெண்டு பேரும் போங்க நான் இதை பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஆயான்னு சொன்னான். இல்லை வேணாம் அது வந்துன்னு சொல்ல, போங்க போங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு அவன் இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கான். ஒரு வழியா ரெண்டு பேரும் வெளியே வர டோக்கிட்ட கேட்குறா, வாங்க நான் இங்கே இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்னு. நான் தான் சொன்னேன்ல என்ன ஆனாலும் சரி நான் உன் பக்கத்துலேயே இருப்பேன்னு, இந்தா அப்படின்னு சொல்லி அவன் பிரேஸ்லெட்டை கொடுக்க அங்கே நாலஞ்சு பேர் வராங்க. இங்கே பார் நீ இங்கேயே மறைஞ்சிரு, நீ வெளியே வராத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு டூ வேக வேகமாக அங்கே போகிறான். பயந்து போய் வாங்க அங்கே நின்றுட்டே இருக்க இங்கே வெளியே வந்த டூவை இந்த பக்கம் நாலு ரவுடி அந்த பக்கம் நாலு ரவுடி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் எங்கே அங்கே சண்டை தான். நம்ம ஹீரோ சார் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு அவன் அடித்தாலும் நிறைய பேர் சேர அதில் ஒருத்தன் கையில் கத்தியோட வர ஏய் டூ டூன்னு ஒரு பக்கம் வாங்க கத்திட்டே அப்படியே ஓடி வந்துட்டே இருக்க டூவை குத்த வர அந்த இடத்துல வாங்க வந்து நிற்கிறா. வாங்க மேலே கத்தியில் அப்படியே குத்தியாச்சு. வாங்க அப்படியே மயங்கி கீழே விழுக மற்றவங்க எல்லாம் பயந்து போய் ஐயோ பிரச்சனை பெருசாயிரும்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் வாங்க பிடிச்சிட்டு அப்படியே அழுதுகிட்டே டூ உட்காந்துருக்கான். வாங்க சுத்தமாக கான்சியஸே இல்லை, கண்ணெல்லாம் மூடுற மாதிரி வந்துருச்சு. அதோட இந்த எபிசோடு இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோடு. ஃபைனல் எபிசோடில் ஒன்றில் ரெண்டு மேட்ரு காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரமோவில் பார்த்தேன் அப்படி தான் இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கல என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.